ஜெய்பீம் அகாடமியின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். இன்றைய வகுப்புல நம்ம என்ன பார்க்க போறோம்? இயற்கணிதத்தினுடைய கண்டினியூஸ் அடுத்த வகுப்பை தான் பார்க்க போறோம். ஏற்கனவே ஒரு பார்ட் 8ஆம் வகுப்பு நடத்திட்டோம். இப்போ 8ஆம் வகுப்புல இரண்டாவது பார்ட். இந்த கிளாஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கிளாஸ். இயற்கணிதத்துல வந்து வாக்கியத்துல கேள்விகள் கேட்பாங்க. அந்த வாக்கியத்தை வச்சு ஒரு சமன்பாடு உருவாக்கி அதுல இருந்து நாங்கள் கேட்குற வினாக்களுக்கு நம்ம விடையளிக்கணும். ஸோ நிறைய எக்ஸாம்ல கேட்குறாங்க. போலீஸு, குரூப் 4 எது இருந்தாலும் RRB எல்லாத்துலையும் கேட்குறாங்க. ஸோ ஒரு வாக்கியங்கள் மாதிரி கொடுத்துட்டு அதில் ஒரு கேள்விகள் கேட்பாங்க. நம்ம இந்த இயற்கணித கோவையின் அடிப்படையில் ஒரு சமன்பாடை உருவாக்கி இதை போடுவோம். ஸோ அதன்படி பார்க்கும்போது முதல் கணக்கு ஒன்று பாருங்க. என்ன கொடுத்துருக்காங்க? இரண்டு எண்களின் கூடுதல் 36, மேலும் அவற்றுள் ஓர் எண் மற்றொரு எண்ணை விட 8 அதிகம் எனில் அந்த எண்ணை காண்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வாக்கியத்தை கொடுத்து அதுல இருந்து கேள்வி கேட்பாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணோம், நிறைய பேருக்கு இந்த மாதிரி சம்ஸ் தான் எனக்கு என்னன்னு புரிஞ்சிக்க முடியல சார், எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல அப்படின்றவங்க நல்லா தெளிவாக கவனிங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்களோ அவங்க பின்னாடியே நம்ம போக போறோம். அவங்க சொல்றதை அப்படியே புரிஞ்சுட்டு புரிஞ்சுட்டு போகும்போது அவங்க கேட்குற கேள்வியை நம்ம என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா ஆன்சர் போட்டுடலாம். ஸோ பாருங்க, இரண்டு எண்களின் கூடுதல், ரெண்டு எண் இருக்கு. கண்டிப்பா அந்த தெரியாத எண் என்னன்னு சொல்லலாம். தெரியாத எண் ரெண்டு எண் இருக்கு. அந்த ரெண்டு எண் எதுன்னு தெரியாது. அதனால ஒரு எண்ணை எக்ஸ்ன்னு இன்னொரு எண்ணை ஒய்ன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? தெரியாத எண்ணை எக்ஸ் கமா ஒய், ரெண்டு எண் தெரியாது. இரண்டு எண்களின் கூடுதல் 36. அப்ப அந்த ரெண்டு எண் இது தானே. அப்ப இதனுடைய கூடுதல் 36னா x plus y equal to 36ஆ? ஓகேவா? அப்ப இந்த இதுக்கு லைனுக்கு என்ன அர்த்தம்? இரண்டு எண்களின் கூடுதல் 36னா அந்த ரெண்டு எண்ணு தெரியாது. அதனால எக்ஸ்னு ஒரு எண்ணை வச்சுக்கிறேன், இன்னொரு எண்ணை ஒய்ன்னு வச்சுக்கிறேன். அப்ப x plus y equal to 36 தானே இரண்டு எண்களின் கூடுதல். ஓகே. மேலும் அவற்றுள் ஓர் எண் மற்றொரு எண்ணை விட 8 அதிகம் எனில் அப்படின்றாங்க. ரெண்டு எண் இருக்கு, ஒரு எண்ணு மற்றொரு எண்ணை விட 8 அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன எடுத்துக்கலாம்? இங்க பாருங்க, இந்த எண்ணை எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் எண்ண இது ஒரு எண், இன்னொரு எண்ணு இந்த எண்ணை விட 8 அதிகமா இருக்குன்னா இந்த எண் எக்ஸ். இப்ப ஒய் வந்து இதை விட 8 அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. நல்லா புரிஞ்சுங்க. இரண்டு எண் எக்ஸ் கமா ஒய், இந்த எக்ஸ் என்ற ஓர் எண் இந்த ஒய் எண்ணை விட இல்லைன்னா இந்த ஒய் என்ற எண்ணு இந்த எக்ஸை விட அதிகமா இருக்கு, இல்லைன்னா ஒய் எது வேணாலும் மாற்றி வச்சுக்கலாம். ஸோ அப்ப நான் என்ன நினைக்கிறேன், இந்த எக்ஸ் என்ற எண்ணு எக்ஸே தான் அப்படின்னு வச்சுக்கிறேன். இந்த ஒய் என்ற எண்ணு இந்த எக்ஸை விட 8 அதிகமா இருக்காங்க சொல்லியிருக்காங்க பாரு, 8 அதிகமா இருக்குன்றாங்க. அப்ப இந்த ரெண்டாவது ஒய்யை வந்து நான் எக்ஸ் பிளஸ் 8ன்னு எடுத்துக்கலாமா? புரியுதா? ஃபர்ஸ்ட் எண்ணு எக்ஸே தான், ரெண்டாவது எண் ஒய்யா. இந்த ஒய் என்ன மாதிரி இருக்குது, இந்த எண்ணை விட 8 அதிகன்றாங்க. அது எந்த எண்ணாலும் வச்சுக்கலாம். சப்போஸ் நீங்க ஏன் சார் இதுதான் எக்ஸ் பிளஸ் 8ன்னு வைக்கணுமா, இல்ல எக்ஸ் கூட ஒய் பிளஸ் ஒய் அப்படியே வச்சுக்கணும், எக்ஸுக்கு எக்ஸ் பிளஸ் 8ன்னு கூட வச்சுக்கலாம்.
இது ஒய் பிளஸ் 8 கூட வச்சுக்கலாம். எப்படி வேணாலும் வைக்கலாம். ஒன்று இதுக்கு போடும்போது இது எக்ஸ் அப்படியே போட்டு இங்க எக்ஸ் பிளஸ் 8 போடணும். இதே ஒய்க்கு வந்து அந்த எண் அப்படின்னு வச்சுங்கன்னா ஒய்யை வச்சுட்டு இந்த எக்ஸ் வந்து ஒய்யை விட 8 அதிகம் வருதுன்னா ஒய் பிளஸ் 8ன்னு சொல்லுவோம். ஸோ அப்போ இந்த இடத்துல ஒய் பிளஸ் 8ன்னு போடக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கணும். முதல் எண் எக்ஸ் அப்படி இருக்கு, இரண்டாவது எண் இந்த ஒய்ன்றது இந்த எக்ஸை விட 8 அதிகம்னு சொல்றாங்க. அதனாலதான் எக்ஸ் பிளஸ் 8. ஏன் எக்ஸ் எக்ஸ் போட்டேன்? ஏற்கனவே முதல் எண் எக்ஸ், அது கூட 8 கூட்டுனா தான் பெரிய எண் கிடைக்கும் 8ஓட, அதனால எக்ஸ் பிளஸ் 8. ஓகேவா? அப்ப ரெண்டு எண்ணு. அப்ப இந்த இடத்துல சப்ஜெக்ட் போவோம். எக்ஸ்ன்றது எக்ஸாவே இருக்கு, பிளஸ் ஒய்ன்றது என்ன மாதிரி இருக்குது? எக்ஸ் பிளஸ் 8 மாதிரி இருக்கு, சமம் 36. இப்ப புரியுதுங்களா? அந்த இரண்டு எண்ணு, ஒரு எண்ணு மற்றொரு இந்த இது ஒரு எண்ணு, இந்த எண்ணு என்ன இருக்கும்? மற்றொரு எண்ணை விட 8 அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப பாருங்க, இப்ப இதுல இருந்து நம்ம அந்த எக்ஸை கண்டுபிடிச்சா அந்த எண்ணு தானே, எக்ஸ்ன்ற எண்ணு தானே. அப்ப எக்ஸ் பிளஸ் எக்ஸ் பிளஸ் 8 ஈக்குவல் டு 36. இப்ப ரெண்டு எக்ஸ் இருக்கா? அப்ப 2xன்னு சொல்லலாமா? பிளஸ் 8 ஈக்குவல் டு 36. ஓகே, இப்ப நமக்கு எக்ஸ் தான் வேணும், அதனால இந்த எக்ஸ் பகுதியை மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கணும். அப்ப 2x மட்டும் இந்த பக்கம் இருக்கு, 8 அந்த பக்கம் போகுது, பிளஸ் 8 அந்த பக்கம் போனா மைனஸ் 8 மாறுது. 36ல 8 போனா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 28 கிடைக்குமா? சரியா போச்சா? 28 ஒரு 6 8 கூட்டினா பாருங்க 36 வரும். ஓகே, இங்க வந்து 2x அப்படி இருக்கு. எக்ஸ் தானே தேவை, எக்ஸை வச்சுக்கணும். 28 இந்த ரெண்டு பெருக்கல் இருக்கிறதுனால இந்த பக்கம் வகுத்துல வந்துருமா? இப்ப அடிங்க, 2 2 2 2 4 2 14 2 28. ஸோ அப்ப அந்த எண்ணு என்ன அர்த்தம்? 14 அப்படின்னு அர்த்தம். அப்ப இன்னொரு எண்ணு என்ன அர்த்தம்? இது 14னா இது என்ன இருக்கும்? 14 பிளஸ் 8 எவ்வளவு? 22. எக்ஸ் 14, ஒய் வந்து 22. பாருங்க, இதை விட இது 8 அதிகமா இருக்கும். இவ்வளவுதாங்க. இப்ப இதுல அந்த எண்ணுன்றது எக்ஸ், எக்ஸோட மதிப்பு தான் இது. இப்போ எக்ஸ் வந்து 14ன்றது ஆப்ஷன்ஸ்ல இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி தான் கேள்விகள் பின்னாடி போகணும். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கணக்கு பார்க்கலாம். கொஸ்டின்ஸ் கவனிங்க. இரண்டாவது கணக்கு. ஒரு மரத்துண்டின் நீளம் 2 மீட்டர் ஆகும். அம்மரத்துண்டினை ஒரு தச்சர் 2 துண்டுகளாக, அதாவது முதல் துண்டின் அளவானது இரண்டாவது துண்டின் அளவின் 2 மடங்கிலிருந்து 40 சென்டிமீட்டர் குறைவாக வருமாறு வெட்ட நினைத்தார். எனில் சிறிய துண்டின் நீளம். இது வந்து பெரிய பேராகிராஃப். இது பார்த்து சில பேர் எப்படி போறதுன்னு யோசிப்பாங்க. நம்ம கூலா அந்த கேள்விகள் பின்னாடியே போக போறோம். கண்டிப்பா ஆன்சர் வரும். இப்ப கவனிங்க, முதல்ல அப்படி என்ன பண்ணலாம்னு பாருங்க. ஒரு மரத்துண்டின் நீளம், ஒரு மரத்துண்டு இருக்கும், நல்லா கவனிங்க. ஒரு மரத்துண்டு இருக்கு, அதனோட நீளம் என்னன்றாங்கன்னா 2 மீட்டர்னு சொல்லிட்டாங்க. ஓகே, அம்மரத்துண்டினை ஒரு தச்சர் 2 துண்டுகளாக, அதாவது 2 துண்டா வெட்ட போறாருன்னு நினைக்கிறேன். அப்ப என்ன பண்றாங்க? அதாவது முதல் துண்டின் அளவானது இரண்டாவது துண்டின் அளவின் 2 மடங்கிலிருந்து 40 சென்டிமீட்டர் குறைவாக வருமாறு வெட்ட நினைக்கிறார். நல்லா கவனிங்க. முதல் துண்டு, இரண்டாவது துண்டு, 2 இருக்கா?
ரெண்டு துண்டு நல்லா கவனிங்க. முதல் துண்டு இரண்டாவது துண்டு, ரெண்டு துண்டு சொல்றாரு. அப்ப முதல் துண்டின் அளவானது என்ன சொல்றாரு? இரண்டாவது துண்டின் அளவின் 2 மடங்கிலிருந்து 40 குறைச்சா வர மாதிரி இருக்குன்றாங்க. அப்ப இரண்டாவது துண்டு தெரியாதனால எக்ஸ்ன்னு நான் வச்சுக்கிறேன். நல்லா கவனிங்க, இரண்டாவது துண்டு தெரியாதனால எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இப்ப முதல் துண்டுக்கு என்ன சொல்றாங்க பாருங்க. முதல் துண்டின் அளவானது, இந்த முதல் துண்டோட அளவு இரண்டாவது துண்டின் அளவின் 2 மடங்கிலிருந்து 40 சென்டிமீட்டர் குறைவாக வருமாறுன்றாங்க. நல்லா கவனிங்க. இது இரண்டாவது துண்டுன்றது எக்ஸா, இதனுடைய 2 மடங்கு. நல்லா கவனிங்க, இரண்டாவது துண்டின் அளவின் 2 மடங்கிலிருந்து, 2 மடங்குனா 2x, X வந்து இரண்டாவது துண்டுக்கு, இதனுடைய 2 மடங்குனா 2x. Okay, 40 centimetre குறைவானா அப்போ -40 போடலாமா? இது சென்டிமீட்டர். இப்போ கவனிங்க, இதுல ஒரு சின்ன விஷயம், இங்க மீட்டர்ல கொடுத்துட்டாங்க, 40 சென்டிமீட்டர் கொடுத்துட்டாங்க. அப்போ ரெண்டுத்தையுமே ஒரே மாதிரி கொண்டு வரணும். இப்போ 40 சென்டிமீட்டர்ல எடுத்துக்கலாம். இப்போ இங்க 2 மீட்டர்ன்றது சென்டிமீட்டர் மாத்தினா 200 மீட்டர்னு வருமா? ஸோ இது வந்து துண்டனோட அளவு. 2 மீட்டர்னு எடுத்தோம்னா இங்க 40 வந்து நம்ம மீட்டர் கன்வெர்ட் பண்ணுவோம். ஸோ அது வந்து பாயிண்ட்ல வர மாதிரி இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், சென்டிமீட்டர்ல வச்சுக்கிறோம். 40 சென்டிமீட்டர் அப்படியே இருக்கு. இந்த 200 மீட்டர்ன்றதை இது 2 மீட்டர்ன்றதை 200 சென்டிமீட்டரா நம்ம மாத்திக்கிறோம், சென்டிமீட்டரா மாத்திக்கிறோம். ஏன்னா அந்த ஒரே மாதிரி அளவுகள் இருந்தால் தான் போட முடியும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். முதல் துண்டு வந்து இரண்டாவது துண்டு எக்ஸ், அந்த இரண்டாவது துண்டின் 2 மடங்கிலிருந்து 40 குறைச்சாதான் முதல் துண்டு அளவு, இரண்டாவது துண்டு அளவு எக்ஸ். இப்ப இந்த ரெண்டு துண்டு சேர்ந்தாதானே அந்த 200 சென்டிமீட்டர். அப்ப இது ரெண்டுத்தையும் கூட்டினா தானே இந்த இரண்டாவது துண்டு எக்ஸ், இல்லைன்னா இப்படி கூட வைங்க, முதல் துண்டு அந்த 2x minus 40 plus ஒரு ரெண்டாவது துண்டு எக்ஸ், இது ரெண்டும் சேர்ந்து தானே அந்த 200 சென்டிமீட்டர்ன்ற முழு துண்டினுடைய நீளம். இது முதல் துண்டு, இது இரண்டாவது துண்டு, இது ரெண்டு கூட்டினாதான் மொத்த துண்டினோட நீளம். ஓகேவா? இப்ப இதுல இருந்து நம்ம இந்த எக்ஸை கண்டுபிடிச்சி இதை முதல் துண்டுல சப்ஸ்டிட் பண்ணலாம், இரண்டாவது துண்டுல சப்ஸ்டிட் பண்ணலாம். எது சின்ன மதிப்பா இருக்கோ அதான் சிறிய துண்டு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ எக்ஸ் சப்ஸ்டிட் பண்ணுங்க, 2x plus x 3xன்னு வருமா? ஓகே, இப்போ எக்ஸ் இந்த பக்கம் வச்சுக்கணும், எக்ஸ் வேணுன்றதுனால வச்சுக்கணும். மீதி அந்த மதிப்பெண்களை மற்ற மதிப்பெண்கள் -40ன்னு அந்த பக்கம் போனால் என்ன மாறும்? +40 மாறும். ஏற்கனவே 200க்கு இந்த -40 அந்தாட்ட பக்கம் போகும்போது +40 மாறுது. அப்போ 200 + 40 240. ஓகேவா? புரியுதா? இப்போ எக்ஸோட மதிப்பு அப்படியே இங்கிருந்து அடிக்கலாம், எக்ஸ் மட்டும் வச்சுக்கலாம். ஓர் 3 3, 8 3 24 0 80, 80 3 240 வந்துருச்சா? அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன அர்த்தம்? 80. ஓகே, 80 கிடைச்சிருச்சு. இப்போ சப்ஸ்டிட் பண்ணுங்க. இரண்டாவது துண்டு என்ன அர்த்தம்? இந்த இரண்டாவது துண்டு வந்து 80 தான், ஏன்னா எக்ஸோட மதிப்பு எக்ஸ். முதல் துண்டுக்கு பாருங்க, 2x minus 40. அப்போ 2 இன்ட்டு 80 மைனஸ் 40 சப்ஸ்டிட் பண்ணலாம். அப்போ 2 இன்ட்டு 80 160, 160ல 40 போனால் 120 வருதா? ரெண்டுமே சென்டிமீட்டர்.
அப்ப நல்லா கவனிங்க, முதல் துண்டின் அளவு 120 சென்டிமீட்டர் கிடைக்குது, இரண்டாவது துண்டினுடைய அளவு 80 சென்டிமீட்டர் கிடைக்குது. நம்மளுக்கு சிறிய துண்டின் அளவுன்னு கேட்குறாங்க. அப்ப சிறிய துண்டு இரண்டாவது துண்டு தான் 80 சென்டிமீட்டர் தான் ஆன்சர். இதே பெரிய துண்டின் அளவு கேட்டாங்கன்னா 120 சென்டிமீட்டர் சொல்லணும். இப்போ பாருங்க, இது எவ்வளவு பெரிய கணக்கு, அது சிம்பிளா முடிச்சு உங்களுக்கு விளக்குறதுனால நான் எவ்வளவு மெதுவாக சொல்லி கொடுக்குறேன். உங்க டக்குன்னு மைண்ட் வந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு நீங்க வச்சு நீங்க போட்டுருவீங்க. ஸோ இதுதான், இப்படிதான் ஒரு கணக்குகளை அணுகுகிறோம். இன்னும் ஒரு 2-3 கணக்குகள் போடலாம். அது எப்படி அந்த கேள்விகள் பின்னாடியே போறன்றதை வாட்ச் பண்ணுங்க. நீங்களும் அதே மாதிரி சில கணக்குகளை வந்து கேள்விகள் பின்னாடியே போய் பாருங்க. உங்களுக்கு ஆன்சர்ஸ் வரல புரியலன்னா நீங்க கேட்கலாம், கண்டிப்பா நான் அடுத்த வகுப்புல உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து கணக்குகள் பார்க்கலாம். இப்போ அடுத்த கேள்வி கவனிங்க, வயது கணக்கு. இயற்கணிதத்துக்கு தான் வயது கணக்கு வரும். ஸோ நம்ம வயது கணக்கும் தனியாக நடத்த போகிறதால இயற்கணிதத்திலே இது வந்துடும், நம்ம அதை பார்த்துக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கணக்கு இது. வந்து வயது கணக்கு எல்லா எக்ஸாம்லையும் கேட்டுட்டே இருப்பாங்க. நிறைய பேருக்கு அது புரிதல் இல்லாமல் இருக்கும். இப்போ எது போடுறோம்னு நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு சில கணக்குகள் போடும்போது உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்க, ஒரு அம்மா தன்னுடைய மகளின் வயதினை போல் 5 மடங்கு வயதில் பெரியவர். 2 ஆண்டுகளுக்கு பிறகு அம்மாவின் வயது மகளின் வயதை போல் 4 மடங்கு எனில் அவர்களின் தற்போதைய வயது என்ன அப்படின்றாங்க. ஸோ அப்போ இது டக்குன்னு உடனே புரியாது. நம்ம இயற்கணித முறைப்படியே கணக்குகள் போட போகிறோம். கேள்வி நோட் பாரு, 2 பேர் சொல்லியிருக்காங்க. யார் யாரு? மகள், அம்மா. 2 பேரும் சொல்லியிருக்கிறாங்களா? சரி போட்டுக்கிறேன். மகள், அம்மா. கவனிங்க, ஒரு அம்மா தன்னுடைய மகளின் வயதை போல் 5 மடங்கு வயதில் பெரியவர். அம்மா வந்து என்ன அர்த்தம்? மகளை விட 5 வருஷம் தான் பெரியவங்கன்னு சொல்றாங்க. இப்ப பாருங்க, அப்ப அம்மாவை சொல்றாங்க மகளை விட 5 வருஷம் பெரியவங்க. அப்ப மகளுக்கு வயசு தெரியாது, மகளின் வயது தெரியாதனால எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். நல்லா கவனிங்க, மகளிர் வயசு தெரியாது, எக்ஸ். அம்மாவோட வயது மகளின் வயதை விட 5 வருடம் பெரியவர்னா அப்ப மகளுக்கு எக்ஸ்னா அம்மாவுக்கு எக்ஸ் பிளஸ் 5ன்னு அர்த்தமா? புரியுதா? அம்மாவோட வயது மகளின் வயது எக்ஸ்ன்னு தெரியாத வச்சுக்கினேன். மகளின் வயதை விட 5 வருடம் பெரியவர், அதான் சொல்றேன் 5 மடங்கு, சாரி 5 மடங்கு பெரியவர்ன்றாங்களா? மகளின் வயதை போல் 5 மடங்கு பெரியவர்னா அப்ப 5x அர்த்தம். 5 வருடங்கள் பெரியவர்னா தான் 5 பிளஸ் எக்ஸ், எக்ஸ் பிளஸ் 5. 5 மடங்குன்றதுனால எக்ஸோட 5 மடங்குன்றது 5x. ஓகேவா? அப்ப அம்மா மகளின் வயதை விட 5 மடங்கு பெரியவங்க. ஓகே, இது அடுத்து பாருங்க. அடுத்து 2 ஆண்டுகளுக்கு பிறகு, 2 ஆண்டுகளுக்கு பிறகு அப்படின்னு என்ன அர்த்தம்? 2 ஆண்டுகளுக்கு பிறகுனா ரெண்டுத்துக்கும் 2 வருஷம் இருக்கா? இங்கே 2 வருஷம், இங்கே 2 வருஷம் சேர்த்துக்கணும். பிறகுன்னா அது 2 ஆண்டுகளுக்கு முன்னாடினா ரெண்டுத்துலயே 2 2 வருஷம் கழிக்கணும் வயசு. இப்ப இது வந்து மகளோட வயசு, இது அம்மாவோட வயசு. 2 ஆண்டுகளுக்கு பிறகுன்னா ரெண்டு பேருக்கும் 2 2 வயசு ஆட் ஆயிருக்குமா? அதனாலதான் இங்க பிளஸ் 2 போட்டேன், இங்க பிளஸ் 2 போட்டேன். ஓகே, இப்ப 2 ஆண்டுகளுக்கு பிறகு அம்மாவின் வயது மகளின் வயதை போல் 4 மடங்காகும். அந்த 2 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அம்மாவுக்கு 2 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த 2 வருஷத்தை கூட்டுற மாதிரி இருக்குமா? 2 ஆண்டுகளுக்கு பிறகு அம்மாவோட வயது மகளின் வயது இருக்கு பத்தியா? அப்ப இதுல இருந்து எத்தனை மடங்கா?
4 மடங்கு பெரியவர்ன்றாங்க. அப்ப அம்மாவோட வயசு மகளோட வயது 2 ஆண்டுகளுக்கு இது இதனுடைய 4 மடங்குன்னும் போது இதுக்கு 4ஆல பெருக்கி சமம் இந்த அம்மாவோட வயசுன்னு சொல்லலாமா? நல்லா புரிஞ்சுக்கங்க. X plus 2 5x plus 2 வந்துருச்சு. ஏன்னா எக்ஸ் வந்து முதல்ல அம்மாவோட வயது மகளோட வயதை விட 5 மடங்குனா 5x. 2 ஆண்டுகளுக்கு பிறகுன்னும் போது ரெண்டுத்துல ரெண்டு ரெண்டா ஆட் பண்ணிட்டேன். 2 ஆண்டுகளுக்கு பிறகு அம்மாவோட வயது, இதுதான் அம்மாவோட வயது. இந்த வயது வந்து மகளோட வயதுல 4 மடங்கு இருக்கும். அப்ப இந்த வயசை 4ஆல பெருக்கும் மொத்தம் அம்மாவோட வயசு கிடைக்குதுன்றாங்க. ஓகேவா? இப்போ இதுதான் கான்செப்ட். இதுல இருந்து எக்ஸ் கண்டுபிடிச்சு அப்ளை பண்ணா ஆன்சர். இது 4 ஆண்டுகளுக்கு பிறகு அப்படின்றாங்க. இப்போ இதுல இருந்து கண்டுபிடிச்சு அந்த தற்போதைய வயது போடும்போது ஆன்சர் வருது. பாருங்க, எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். 4 இன்ட்டு இது பெருக்கணும், 4 இன்ட்டு எக்ஸ் 4x plus 4 2 8. Okay, இங்க 5x plus 2 அப்படியே இருக்கு. ஓகே, எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வரலாம். இந்த 4x இந்த அந்த பக்கம் போனா மைனஸ் ஆகுது. அது இந்த 5x கொண்டு வந்தா மைனஸ்ல ஒரு மதிப்பு, அதனால 4x கொண்டு போகலாம். இந்த 8 இப்படியே இருக்கு, இந்த 2 இந்த பக்கம் வந்துடணும், மைனஸ் ரெண்டா மாறுது. இந்த 5x இருக்குது, இந்த 4x அந்த பக்கம் போனால் மைனஸ் 4x போகுது. அப்போ 5xல 4x போனால் ஒரே ஒரு எக்ஸ், 8ல 2 போனால் 6. அப்போ என்ன அர்த்தம்? 6 கிடைக்குதா? அப்போ மகளுக்கு தற்போதைய வயது வந்து என்ன சொல்றாங்க? அம்மாவுடைய ஒரு அம்மா தன்னுடைய மகளின் வயதை போல் 5 மடங்கு வயதில் பெரியவர்ன்ட்டாங்க. அதான் ஸ்டார்டிங் வயது. தற்போதைய வயது கேட்கும்போது அது 2 வருஷம் முன்னாடி. இப்போ நம்ம சொன்ன மாதிரி எக்ஸ் 5x நம்ம சொன்னோமா 5 மடங்குன்றதுனால. இப்போ எக்ஸ்ன்றது என்ன அர்த்தம்? 6, மகளுக்கு 6 வயசு, அம்மாவுக்கு என்ன ஐஆர் 30. ஓகேவா? புரியுதா? அப்ப மகளுக்கு 6 வயசு, அம்மாவுக்கு 30 வயசு. ஏன்னா எங்க அர்த்தம் கண்டுபிடிச்சிடும், மகள் அம்மா. ஃபர்ஸ்ட் நான் போட்ட பார்த்தியா எக்ஸ் 5x அப்படின்னு. ஓகே, நல்லா நோட்.